நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். ஒரு நரி பசிக்காக இரையை தேடி அலைந்து கொண்டிருந்தது. அது எங்கெங்கோ அலைந்தும் கூட ஒரு இரை கூட கிடைக்கவில்லை. அதனால் நரி பசி தாங்க முடியாத நிலையில் சென்று கொண்டு இருந்தது. அப்போது ஒரு புல்வெளியில் சில ஆடுகள் மேய்ந்து கொண்டு இருந்தன. அந்த ஆடுகளை பார்த்த நரிக்கு நாக்கில் நீர் சொட்ட ஆரம்பித்தது. எப்படியாவது இதில் ஒரு ஆட்டுக்குட்டியாவது திருட வேண்டும் என்று நினைத்தது. அதற்காக புல்வெளியில் ஒளிந்து மெதுவாக பதுங்கிச் சென்று ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்தது. அது பிடித்த ஆட்டுக்குட்டியை தன் வாயில் கவ்விக்கொண்டு ஓடியது. நரி ஆட்டுக்குட்டியை தூக்கிக் கொண்டு ஓடி வருவதை ஒரு சிங்கம் பார்த்தது. உடனே சிங்கம் நரியை விரட்டி பிடித்தது. நரியிடமிருந்த ஆட்டுக்குட்டியை பறித்துக் கொண்டது சிங்கம். ஆட்டுக்குட்டியை பறிகொடுத்த நரி சிங்கத்தை பார்த்தவாறு, நீ செய்வது நியாயமா? எனக்கு சொந்தமான ஆட்டுக்குட்டியை நீ என்னிடம் இருந்து பறித்துக் கொண்டாய். இதை ஒரு நாளும் என்னால் சகிக்க முடியாது என்று நரிக்கூச்சல் போட்டது. சிங்கம் நரியை பார்த்து அலட்சியமாக சிரித்தது. பரிதாபத்துக்கு உரிய நரியே, நீயா என்னிடம் வந்து நியாயத்தைப் பற்றி பேசுகிறாய்? இந்த ஆட்டுக்குட்டியை நான் பறித்துக் கொண்டதாக என்னிடம் வந்து குற்றம் சாட்டுகிறாய். உனக்கு வெட்கம் இல்லையா? இந்த ஆட்டுக்குட்டி உனக்கு எப்படி சொந்தமானது? இதை நீ மந்தையில் இருந்துதான் திருடிக் கொண்டு வந்தாய். அதன்படி நானும் உன்னிடம் இருந்து அதை பறித்துக் கொண்டேன். வலுவற்ற மிருகத்திடம் இருந்து வலுவான மிருகம் பறித்துக் கொள்வது இயல்புதான். அதனால் நீ பேசாமல் உன் வாயை மூடிக்கொண்டு சென்றுவிடு. இல்லை என்றால் நான் உன்னை விழுங்கி விடுவேன் என்று சிங்கம் எச்சரித்தது. அதைக் கேட்ட நரி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அங்கிருந்து ஓடி மறைந்தது. எளியோரை வலியார் அடித்தால் வலியோரை தெய்வம் அடிக்கும் என்பது போல நீங்கள் ஒருவரை வஞ்சித்து விடலாம். ஆனால் உங்களை வஞ்சிக்கவும் நிச்சயம் ஒருவர் இருப்பார். அதற்கும் ஒரு காலம் வரலாம். அதனால் அதை நினைவில் கொண்டு சிந்தித்து செயல்படுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.